அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய பதிவிளக்கம் என்ற தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பதிவிளக்கம் பாடல் இரண்டாவது பாடல். வண்ணமிகு பூதவெளி பகுதி வெளி முதலா வகுக்குமடி வெளிகளெல்லாம் வயங்கு வெளியாகி எண்ணமுறு மா மவுன வெளியாகி அதன்மேல் இசைத்த பரவெளியாகி இயல் உபய வெளியாய் அன்னுறு சிற்பரவெளியாய் தற்பரமாம் வெளியாய் அமர்ந்த பெரு வெளியாகி அருளின்ப வெளியாய் திண்ணமுறும் இயற்கை உண்மை வெளியான சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். அதாவது பல வண்ணத் தோற்றங்கள் நிறைந்த பிரகிருதி வெளியில் விளங்கும் பஞ்சபூத ஐந்து பூதங்கள், அதாவது மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களின் வெளி, பகுதி வெளி என்னும் அசுத்த மாயா மாயா வெளி என்னும் வெளிகளையெல்லாம் படைக்கும் வெளிகளெல்லாம் விளங்குகின்ற சுத்த மாயா வெளியாகி எண்ணுறுகின்ற எண்ணப்படுகின்ற என் எண்ணப்ப நினைக்கப்படுகின்ற அதாவது எண்ணப்படுகின்ற நினைக்கின்ற மெய் ஞான மெய்ஞான வெளியாகவும் பொன்னம்பல வெளியாகவும் பரவெளியாகவும் பராபர வெளியாகவும் இரண் இரண் இரண்டு வித வெளியாகவும் பரம ஆகாச வெளியாகவும் அருட்பெரு வெளியாகி அருள் வல்லபம் உள்ள வெளியாகவும் சச்சிதானந்த பெருவெளியாகவும் அருள் இன்ப வெளியாகவும் அருள் வல்லபம் உடைய நிறை நிலைத்து விளங்கும் தனி இயற்கை உண்மை வெளியாகவும் மற்றும் உள்ள எல்லா வெளிகளா வெளிகளையும் இயக்கும் எல்லா எல்லாவற்றிற்கும் தனித்தனி தனித்தன்மை பொருந்திய கடவுள் ஒருவர் உண்டு கண்டீர். அவரே அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் தலைமை கடவுளாவார். அவர் ஒரு ஒருவரே இவைகள் எல்லாவற்றையும் இயக்குகின்ற தனித்தலைமை கடவுளாவார். அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராவார். அவர் ஒருவரே ஆவார். கண் கண்டுகொள்ளுங்கள் என்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.